வணக்கம். தமிழகம் முழுவதும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதில் திடீர் மாற்றம் சார்ந்த மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் பொருட்கள் பாக்கெட்டுகளில் அடைத்து விநியோகம் செய்யக்கூடிய திட்டத்தினை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. முதல் முதலாக சேலம் மாவட்டத்தில் ஒரு ரேஷன் கடையில் இந்த திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம், சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலமாக அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலைக் கடைகள் மூலம் விநியோகம் செய்து வருகிறது. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டம் மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் மூலம் அரிசி, சர்க்கரை, கோதுமை, துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியன்ற பொருட்கள் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலம் கொள்முதல் செய்யப்பட்டு முன்னூற்று ஐம்பத்தைந்து கிடங்குகளில் இருப்பில் வைத்து முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி எழுபத்தெட்டு நியாய விலை அங்காடிகள் மூலமாக இரண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று முப்பத்தி மூணு குடும்ப அட்டைதாரர்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாறு விநியோகம் செய்யக்கூடிய அத்தியாவசிய பண்டங்கள் சிலர் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்று அதிக லாபம் ஈட்டக்கூடிய நோக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றனர். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் குடிமைப் பொருள் குற்ற புலனாய்வுத்துறை அலுவலர்கள் தொடர்ந்து ரோந்து பணி மேற்கொண்டு அத்தியாவசிய பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கலில் ஈடுபடுவோர், உடந்தையாக செயல்படுபவர்கள் மீது இன்றியமையா பண்டங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து மற்றும் தொடர்புடைய கட்டுப்பாட்டு ஆணைகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து உரிய மேல் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் ரேஷன் பொருட்களை கள்ளச்சந்தையில் விற்பதை தடுக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதாவது இனி ஜிபிஎஸ் உடன் கூடிய இ வழித்தடம் அமைக்கப்படும். இந்த வழித்தடத்தில் மட்டுமே வாகனங்கள் செல்ல வேண்டும். வாகனங்கள் கண்காணிப்பு ஜிபிஎஸ் மூலம் செயல்படுத்தப்படும். லாக் உள்ளிட்ட வசதிகள் கொண்டு வரப்பட உள்ளன. மேலும் ரேஷன் கடைகளில் பாக்கெட் மூலமாக பொருட்கள் விநியோகம் செய்யக்கூடிய நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சோதனை அடிப்படையில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் தலா ஒரு ரேஷன் கடையை தேர்வு செய்து தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் ஒரு ரேஷன் கடையில் மட்டும் தற்போது ரேஷன் பொருட்களை பாக்கெட் மூலம் விற்பனை செய்யப்படுகிறது. சுத்தத்தை உறுதி செய்யக்கூடிய வகையிலும் கடைகளில் அரிசி அளவு குறைவதை தடுக்கும் வகையிலும் இனி பாக்கெட்டுகளில் விற்கக்கூடிய முறை அமலுக்கு வருகிறது. இவை படிப்படியாக மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. இந்த புதிய திட்டம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.